கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஐநூற்று அறுபது கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் இருநூற்று எழுபத்து மூன்று முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து நானூற்று எண்பத்து ஒன்பது கோடியே ஐம்பத்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முப்பத்து ஐந்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு
கோவை, ஈரோடு, திருப்பூர் மற்றும் நீலகிரியில் பல்வேறு முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் மோகன். மோகன், விவரங்கள்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆட்டி ஆச்சிப்பட்டி அருகே
கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஆயிரத்தி இருநூற்று எழுபத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்த நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த
விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மோகன் இணைந்திருக்கிறார். மோகன், நீங்கள் தொடரலாம். மோகன்.
முடிவுற்ற பணிகளை பொறுத்தவரையில் இருநூத்தி எழுபத்தி மூன்று பணிகளுக்கு கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பணிகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது மருத்துவமனைகள், தொழிற்திறமை கட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த விடயங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று புதிதாக முப்பத்தைந்து பணிகள் நானூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவீட்டில் புதிதாக அடிக்கல் நாட்டக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. அதே போன்று மொத்தமாக கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட நான்கு மாவட்டத்தை சார்ந்த ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு முன்னூத்தி இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு இருநூத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் என்பது வழங்கப்படுகின்றன. பல்வேறு துறை, அதாவது சுகாதாரத்துறை மட்டுமின்றி பல்வேறு துறை சார்ந்துதான் பல்வேறு நலத்திட்ட பணிகள் என்பது வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.